ஏண்டி, இத்தனை பேர் இந்த வீட்டுக்குள்ள இருக்கோம், எங்க எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு எங்க யாருக்கும் தெரியாம போய் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதி அதுல அறுநூறுக்கு அறுநூறு மார்க் வாங்கிருக்கேன்னா, ம், நீ சரியான கேடிதான். நீ ஆளு பாக்கதான் தம்மா தூண்டு. என்னென்ன வேலை செஞ்சிருக்க நீ?
ஏதோ நாங்க கொஞ்சம் அசந்ததுல எங்க கண்ணெல்லாம் மண்ணை தூவிட்டு போய் பன்னெண்டாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டேன் இல்ல? இதுக்கு மேலேயும் உன்னை மேற்கொண்டு படிக்க விட்டுருவோன்னு நினைச்சியா?
நீ இதே வீட்ல இருந்துகிட்டு எங்க கண்ணு முன்னாடியே படிச்சு டாக்டர் ஆவ. இதெல்லாம் நடக்க விட்டுட்டு நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்.
டாக்டர் ஆகணுங்கிற உன்னோட கனவு கடைசியில கனவாவே போயிடுச்சு பாத்தியாமா?
ஏய், பெரிய மாமா சொன்னத கேட்டல்ல?
ம்
வீட்டுக்கு வந்த மருமக படி தாண்டி போய் படிக்கிறது இந்த குடும்பத்துக்கு சரியா வராது.
ம்
என்னைக்கா இருந்தாலும் அப்படி ஒரு விஷயத்த நான் பண்ண மாட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு.
ம்
அதனால இனிமேலாவது உன்னோட டாக்டர் கனவை மூட்டை கட்டி எங்கேயாவது ஓரமா போய் வச்சிரு.
ம்
இவ இவ்வளவு தூரம் எல்லாமே பண்ணது அந்த கிழவி இருக்கிற தைரியத்துலதான்.
ஏண்டி, போயும் போயும் ஒரு தள்ளாத கிழவி உனக்கு துணையா இருக்கும்னு நம்பியா டாக்டர் ஆகணும்னு கனவு கண்ட? அந்த கிழவி நினைச்சா மட்டும் இந்த வீட்ல எல்லாம் நடந்துருமா என்ன? எங்க அம்மாவே பவர் போன ஒரு டம்மி பீஸு. இனிமே அந்த கிழவியால எதுவுமே செய்ய முடியாது.
அதுவே இன்னிக்கோ நாளைக்கோன்னு இருக்கு. அத போய் நம்பி இப்படி ஏமாந்து போயிட்டியே தமிழ்ச்செல்வி. உன்னை பார்க்கவே எனக்கு பாவமா இருக்கு.
அடச்ச, அவ பாட்டுக்கு பாவம் உட்காந்து அழுதுட்டு இருந்தா. நாம வந்து பேசி அவளை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க.
இல்ல?
சரி சரி, நீ போய் மூலையில உட்காந்து தாராளமா திரும்பவும் அழ ஆரம்பி. ம், நாங்க கிளம்புறோம், வாங்க போலாம்.
ம் ம்.